இன்றைக்கி வீடியோவில் ரோஸ் மில்க் ஷர்பத் எல்லாம் வீட்டிலேயே சிம்பிளாக செய்கிற மாதிரி ஒரு rosesyrup recipe தான் பார்க்க போகிறோம். roohafza மாதிரின்னு சொல்லலாம். ரம்ஜான் சம்மர் டைம் மட்டும் இல்லாமல் ஆல் டைம் இதை நீங்கள் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ரொம்ப ஈஸியான recipe, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம இந்த மாதிரி ரோசஸ் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட பெட்டல்ஸை தனியாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு பன்னீர் ரோஸ் கிடைச்சதுன்னா பன்னீர் ரோஸ்லேயும் இதை செய்யலாம், நல்ல கலர் கொடுக்கும். என்கிட்ட ரெட் ரோஸ் அவைலபிள் இருந்தது, ஸோ நான் ரெட் ரோஸில் இதை பண்ண போகிறேன். ரோஸ் பெட்டல்ஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. சைட் பை சைடு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதை சூடு பண்ண வச்சுருக்கேன். நம்ம வாஷ் பண்ண ரோஸ் பெட்டல்ஸை இப்போ தண்ணியில் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா ரோஸ் பெட்டல்ஸ்லேருந்து அதோட கலர் இறங்க ஆரம்பிச்சிடும். ரோஸ் பெட்டல்ஸ் நல்லா வெள்ளையாக ஆகிடும். தண்ணி நல்லா கலர் கொடுத்துரும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கலர் வேணும்னா இதில் நீங்கள் ரெண்டு துண்டு பீட்ரூட் கட் பண்ணி சேர்க்கலாம். இல்லை ஃபுட் கலர் இருந்ததுன்னா ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு நேச்சுரல் கலர் வேணும், அதனால் ரோஸ் பெட்டல்ஸில் என்ன கலர் இருந்ததோ அதே கலர் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி பெட்டல்ஸ் எல்லாம் நல்ல கலர் மாறிடும், தண்ணியோட கலரும் மாறிடும். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரோஸ் பெட்டல்ஸ்லேருந்து தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை அடுப்பில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு கப் நான் சுகர் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆரம்பத்தில் கொஞ்சம் ஃப்ளேமை ஜாஸ்தி வச்சுட்டு தண்ணி நல்லா எவாப்ரேட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரோஸ் பெட்டல்ஸை இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மீதி உள்ள எசன்ஸையும் அதுலேருந்து எடுத்துக்கலாம். இதோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும், ஸ்மெல்லு ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மீதி உள்ள எசன்ஸையும் எடுத்துக்கலாம். இந்த சிரப்பில் சுகர் எல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா அது கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கிறதுக்காக இதில் ஒரு மூணு ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் ஒரு ஃபுல் லெமன் யூஸ் பண்ணியிருந்தேன், இதில் மூணு ஸ்பூன் யூஸ் பண்ணியிருந்தேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிரப் நல்லா கொதித்ததுக்கப்புறமா இதோட திக்னஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். நம்ம கையில் எடுத்து இப்படி பார்த்தோம்னாக்கா ஒரு கம்பி பதம் வரும், ஒன் ஸ்ட்ரிங் பதம் வரும். இந்த பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறுனதுன்னா நல்லா அந்த ரோஸ் சிரப்போட அந்த திக்னஸ் வந்துடும். இதில் ஆற வச்சு எடுத்துக்கலாம். இந்த ரோஸ் சிரப்போட ஃப்ளேவர், இதில் ஸ்மெல் ரொம்பவே நல்லாயிருக்கும். அருமையான rosesyrup ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ட்ரிங்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு ஒரு பவுலில் காய்ச்சி ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு சில்டு பால் நான் எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ரோஸ் மில்க் வேணுமோ அந்த அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் நல்லா ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னாக்கா ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி சப்ஜா சீட்ஸ் ஓவர் நைட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஜவ்வரிசி ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஒரு கப் ஜவ்வரிசி சேர்த்துக்கிறேன். ஜவ்வரிசி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம rosesyrup செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சுகர் தேவைப்படாது. ஆல்ரெடி நம்ம ரோஸ் சிரப்பில் நிறையவே சுகர் சேர்த்துருக்கோம். இதுக்கு தேவைப்படாது. தேவைப்பட்டதுன்னா சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட பாதாம் பீசின் இருந்ததுன்னா அதையும் ஊற வச்சு இது கூட ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க் இது. நான் இதில் ஃபுட் கலர் சேர்க்கல, ரெட் ரோஸ் தான் எடுத்திருக்கேன். அதனால் இது ரோஸ் மில்க் கலரை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் பன்னீர் ரோஸ் சேர்த்திங்கனாக்கா அந்த ஒரிஜினல் ரோஸ் மில்கோட கலர் இதில் கிடைக்கும். பட் இதோட ஃப்ளேவர் எல்லாமும் சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதான், ரோஸ் மில்க் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் நார்மல் ஷர்பத் பண்ணணுன்னாக்கா இதேமாரி கொஞ்சமாக சப்ஜா சீட், லெமன் ஜூஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு rosesyrup சேர்த்துட்டு ஐஸ் க்யூப் சேர்த்து நீங்கள் ஷர்பத் மாதிரியும் இதை சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், அருமையான rosesyrup ரெடி ஆகிடுச்சு. நம்ம கடையில் வாங்குகிற ரோஸ் தான் மாதிரியே இதுவும் ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.